அருகே மரத்தடியில் அமர்ந்து சாப்பிட்ட போது மழை தேனி கடித்ததில் காயமடைந்த ஏழு பேர் சிகிச்சைக்காக சீர்காழி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் நாமக்கல் மாவட்டம் பில்லா கவுண்டம்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் ராஜலிங்கம் மகன் காளியப்பன் வயது நாற்பத்தி ஆறு காரில் தனது குடும்பத்தினருடன் மயிலாடுதுறை மாவட்டம் திருவென்காடு கோவிலுக்கு வந்துள்ளார் வழியில் நாராயணபுரம் முத்து முனீஸ்வரர் கோவில் எதிரே உள்ள ஆலமர நிழலில் அமர்ந்து தங்கள் கொண்டு வந்த உணவை சாப்பிட்டுள்ளனர் அப்போது அந்த மரத்தில் கூடுகட்டிருந்த மழை தேனீக்கள் அவர்களை கடித்துள்ளது காளியப்பன் மற்றும் அவரது உறவினர்களான உதயச்சந்திரன் வயது அறுபத்தி ரெண்டு கலாவதி வயது ஐம்பத்தி ஐந்து தினேஷ் வயது பதினாறு சுதர்சன் வயது பதினெட்டு ஜனா வயது இருபத்தி ஐந்து தமிழரசி ஆகிய ஏழு பேர் காயமடைந்தனர் அவர்கள் அனைவரையும் அருகில் இருந்தவர்கள் மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக சீர்காழி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சேர்த்தனர் அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது தகவல் அறிந்த திருவன்காடு போலீசாரின் பரிந்துரையின் பேரில் பூம்புகார் தீயணைப்பு மற்றும் மீட்பு படையினர் விரைந்து வந்து மரத்திலிருந்து இரண்டு மலை தேயைகளின் கூடுகளை அளித்தனர்